ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து தன்னோட லவ்வை வந்து விஜய் சொல்லிட்டாரு. எப்படா சொல்லுவார் சொல்லுவார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் சொல்லிட்டாரு. அதில் வந்து பசுபதியும் ராகினியும் வெண்ணிலாவை பார்த்துட்டாங்க இல்லையா, அவங்க எப்போ கூட்டிகிட்டு வராங்க அப்படிங்கிறது, இப்போதைக்கு கூட்டிகிட்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ஆனால் இவங்களோட ந பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா விஜய் காவேரியும், அது பாதியிலே கூப்பிட்டு வந்துடுறாங்களா என்னமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கூட்டிகிட்டு வர மாட்டாங்க, நைட் ஆயிடுச்சு. ஆனால் நைட்டில் அவங்க வந்து வெண்ணிலா வந்து சேஃபான இடத்துல இருக்கிறதுனால நான் யார் நீங்கள் எதுக்கு கூப்பிட்டு போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் விஜயும் காவேரியும் வந்து பேசியிருக்காங்க. காவேரி வந்து எனக்கு யாருமே இந்த மாதிரி பண்ணதில்லைங்க, நீங்கள் பண்ணுறீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லி விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் சொல்கிறாரு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற, நான் உனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய லைஃப்பில் நீ வந்து எவ்வளோ இதாக மாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து காவேரி ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜயும் வந்துட்டு அப்படியே ஒரு இதாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கண்ணை பார்க்கும்போது அழகுங்க.